இனிய உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். மாங்குளம் பனிக்கன்குளத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரை ஏக்கர் காணி வந்து ஒரு வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்குது. அதாவது ஏனேன் வீதிக்கு அருகாமையிலேயே இந்த காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. நாங்கள் வந்து காணிக்குள்ளே போய் காணியினுடைய அமைப்புகளை பார்க்கலாம். அதுக்கு முன்னுக்கு வந்து இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். சரியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து அரை ஏக்கர் காணி வந்து இருக்குது, வீட்டோடு இருக்குது. மாங்குளத்தில் இருந்து மாங்குளம் சந்தையிலேருந்து சரியாக ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இங்கே தூண் போட்டிருக்கு பாருங்கள். இதான் வந்து காணியோட இந்த பக்கம் இல்லை. இந்த வீடு வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு ரூம், கோல் கிச்சன், உள்ளுக்குள்ளேயே வந்து அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. வீடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முளக்கை கூரை தான் போட்டிருக்குறாங்க. நார்மலாக உங்களுக்கு நான் காட்டுறேன் வீடை. இப்படி ஆள் போய் பார்ப்பேன். இங்கே வந்து அட்டாச் பாத்ரூம். இது இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சன். அப்படி இது வந்து ஹோல். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு ரூம் ஒன்று இருக்குது, அங்கே ஒரு ரூம் ஒன்று இருக்குது. மேலே சீட் தான் வந்து போட்டிருக்கீங்கன்னா ரெண்டு ரூமும் அட்டாச் பாத்ரூம், கிச்சன், ஹோல் இருக்குது. பூச்சி வேலை செய்யணும், பூச்சி வேலை செய்யாமல் கிடக்குது. நீங்கள் வந்து பூச்சி வேலை செஞ்சீங்கன்னா சரி. கரண்ட் வசதி இருக்குது, தண்ணி வசதி எல்லாம் இருக்குது. வீட்டுக்கு பைப் லைன் எல்லாம் செய்திருக்கிறாங்க. அதை விட பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வெளியிலையும் வந்து டொய்லெட் இருக்குது, வெளியிலையும் குளிக்கிறதுக்குரிய வசதி இருக்குது, வெளி பாத்ரூம் இருக்குது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மூன்று தேசி மரம் நிற்கிது பாருங்கள், நல்ல பெரிய தேசி மரம். இதுதான் காணியோட பின்பக்கம் இல்லை. அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெயின் ரோட்டு, ரயில் பாதை. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் நீங்கள் வந்து தயவுசெய்து எங்களோட எடுங்க. எங்களுக்கு வந்து ஒரு நியாயமான கொமிஷன் தான் நாங்கள் வச்சு கொடுக்குறோம். காணிகள் பெரிய லெவலில் வச்சு கொடுக்குறோம் இல்லை. நீங்கள் அதை விட இன்னொரு புரோக்கரை விட்டு பார்த்தோ அல்லது உங்கள் சொந்தக்காராக்களை விட்டு பார்த்து அந்த மாதிரியான கேவலமான செயல்கள் செய்யாதீங்க. நான் அதை ஒவ்வொரு காணொலியிலையும் இப்போ சொல்லி கொண்டு வரேன்னா நிறைய பேர் அப்படி வேலையில் செய்து கொண்டிருக்கிறீங்க. நாங்கள் ஓடு ஓடு ஓடண்டு ஓடி மோட்டர் சைக்கிளில் பெட்ரோல் செலவழித்து ஃபோன் காட்டுகள் செலவழித்து இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு காணி போடைகளை நீங்கள் அப்படியான வேலையில் செய்யக்கூடாது. அதே மாதிரி உரிமையாளர்களும் வந்து தயவு செய்து எங்களுக்கு தெரியாமல் நீங்களும் காணிகளை வந்து விற்று போட்டுருக்கிறீங்க, அதெல்லாம் பாவங்கள், உங்களுக்கு தான் பாவம். எடுக்க வராக்கள் என்னென்னு சொன்னால் எங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறதுல நேரடியாக வந்து கதைச்சி போட்டு நீங்கள் அவருக்கு சொல்லாங்க, நாங்கள் கதைச்சி பேசி எடுப்போம்ட்டு. இதில் எங்களையும் பாருங்கள், எங்களுக்கும் கொஞ்சம் புள்ள குட்டிகள் இருக்குன்றதை கொஞ்சம் சிந்திங்க, சிந்திச்சு தயவு செய்து செயற்படுங்க. இதில் ஒரு நாவல் மரம் ஒன்று இருக்குது, இங்கே ஒரு வேப்ப மரம் ஒன்று இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிலா மரம் ஒன்று இருக்குது, ரெண்டு காய் இருக்குது மரத்தில். இங்கால வந்து முருங்கை மரம் நிற்கிது பாருங்கள், ரெண்டு மூணு முருங்கை மரம் நிற்கிது. இது வந்து மேலே வந்து ஃப்ளாட் பண்ணியிருக்கு, மேலே வந்து டேங்க் வச்சிருக்கு, பைப் லைன் எல்லாம் செய்திருக்குதுங்க. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வெளியில் குளிக்கிறதுக்குரிய வசதியோடு இருக்குது. இங்கால வந்து வெளி டாய்லெட் இருக்குது, அதே மாதிரி கொமட்டும் இருக்குது. இங்கால வீட்டுக்கு பின்னுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சி வேலை செய்ய வேண்டியிருக்குது. வீடு நல்லா கட்டியிருக்கிறாங்க, பிரச்சனை இல்லை. வீடு அத்திவாரம்லாம் நல்லா போட்டு கட்டியிருக்கிறாங்க. ஆனால் பூச்சி பூச வேண்டி இருக்குது. மாமரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அஞ்சு மாமரத்துக்கிட்ட நிற்கிது, காய்க்கக்கூடிய மாமரம் ஒரு அஞ்சு மாமரம் இருக்குது. இங்கே ஒரு சின்ன கொட்டில் ஒன்று இருக்குது. அங்கால வேலி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால இருக்கிற மரம் தான் அந்த அந்த பக்கம் வேலி. தொங்குள்ளையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொட்டில் ஒன்று இருக்குது. அதை வந்து நீங்கள் வந்து சும்மா கோழிகள் வளர்க்கலாம், மேலே கூரையை போட்டுட்டு கோழிகள் வளர்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான்கு மாமரம் இருக்குது. அங்கே முன்னுக்கு கொண்டு நிற்கிது, ஒரு அஞ்சு மாமரத்துக்கிட்ட நிற்கிது காய்க்கக்கூடியது. பிளாமரம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னுக்கு ஒரு பிளாமரம் இருக்குது, ரெண்டு பிளாமரம் இருக்குது. இந்த இதுலேயும் ஒரு பிளாமரம் ஒன்று இருக்குது, காய்க்கக்கூடிய நல்ல பெரிய காயோடு இருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து காணியினுடைய அமைப்பு. நல்ல மரங்களோட வீட்டோட நல்ல வசதியோட ஏனையின் வீதிக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்குது. மாங்குளத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரத்தை தான் அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு பெருமதியான ஒரு காணியாக தான் இருக்குது. இந்த காணியோட விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபா வந்து சொல்கிறார். ஆனால் பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாக தான் இருக்குது. இதெல்லாம் நான் என்னுடைய நம்பரை தரேன், எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நாங்கள் இந்த விலையிலிருந்து கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்குது, ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. பார்த்தீங்கன்னா அங்காலையெல்லாம் ஆக்கிற காணிகள் இருக்குது, எதிர்பக்கமெல்லாம் கடைகள் இருக்குது. இங்காலயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைகள் இருக்குது, வீடுகள் இருக்குது. நல்ல ஒரு காணி தான். நீங்கள் வந்து எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க, மேற்கொண்டு கதைச்சி பேசி இந்த காணியை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முக்கியமாக மறக்காமல் வந்து என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. இதோட இந்த காணொலியை நான் வந்து முடிச்சுக்கொள்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.